Hello friends, welcome to Nilas 360. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நடந்து முடிஞ்ச Group 4 எக்ஸாமில் வந்து நானும் எழுதியிருந்தேங்க. தமிழில் வந்து ஃபஸ்ட்டு 50 கொஸ்டின் வந்து நான் எத்தனை கொஸ்டின் correctu, எத்தனை கொஸ்டின் தப்புன்னு பார்க்க போகிறோம். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து இந்த பேட்டர்ன் கொஸ்டின் தாங்க கொடுத்துருந்தாங்க. உங்களுக்கு எந்த பேட்டர்ன் கொஸ்டினோ அதுபடி நீங்கள் ஆன்சர் செக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நனந்தலை உலகத்துக்கு பொருள் கேட்டிருக்காங்க பாருங்கள். அந்த கொஷின் எனக்கு ஃபஸ்ட்டு வந்திருந்தது. நான் வந்து எத்தனை கொஷின் correctu, எத்தனை கொஷின் தப்புன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு 50 கொஷினுக்கு மட்டும்தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இச்சொல்லின் பொருள் கேட்டிருக்காங்க நனந்தலை உலகத்துக்கு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு கொஷினே கரெக்டுன்னு தான் தோணுச்சு. அகன்ற உலகம் தான் போட்டேன். ஏ கரெக்டு. நான் மார்க் பண்ணது வந்து ஏ தாங்க. அங்கே எக்ஸாமில் எழுதுனது ஏ மார்க் பண்ணது. அது கரெக்டு அப்படின்னா ரவுண்ட் போட்டிருப்பேன். நான் மார்க் பண்ணது வந்து அந்த ஏ தான் மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ஃபஸ்ட் கொஷின் கரெக்டு. அதுக்கப்புறமா செகண்ட் வந்து பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும் அப்படிங்கிறதுக்கு எனக்கு வந்து மானத்தை பணம் காக்கும் தான் யோசித்தேன். ஆனால் வந்து உயிரை சொல் காக்கும் அப்படின்னு அதை மார்க் பண்ணிட்டேன். இது தப்புங்க. செகண்ட் கொஷின் வந்து தப்பு. ஆன்சர் வந்து செகண்டுக்கு வந்து சி. இப்போ வந்து தேர்ட் பார்க்கலாம். மோனை சொல்லை கண்டறி அப்படின்ருக்கு. நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டி சேர்த்து பார் போற்ற வந்தாயோ அப்படின்ருக்கு. அதுக்கு வந்து மோனை சொல் தானே ஞாபகம் இருக்குது. இந்த பாட்டுக்கு இந்த மோனை வரும், எதுகை வரும் நம்ம படிச்சிருப்போம். அதில் வந்து நான் பி தாங்க மார்க் பண்ணியிருக்கேன். கரெக்டு. ஆனால் கரெக்டுன்னு ரவுண்டும் போட்டிருக்கேன். இது கரெக்டு. தேர்டு ஒன்று வந்து கரெக்டு. அதுக்கப்புறமா ஃபோர்த்து ஒன் என்னென்னா, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க அப்படின்ருக்கு. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல். அதுக்கு வந்து நான் மார்க் பண்ணது வந்து சிங்க. ஆனால் ஆன்சர் வந்து ஒற்றுமை இன்மை தான். தடையின்றி மிகுதியாக தான் இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினோன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு திசைக்குள்ளே போகும். அப்போ வந்து டி தான் வரும். நான் மார்க் பண்ணது வந்து தப்பு. ஃபோர்த் ஒன் தப்பு. ஆன்சர் வந்து ஒற்றுமையின்மை தான் கரெக்டு. ஃபிஃப்த் ஒன் வந்து மரபு பிழைகளை நீக்கி எழுதுக அப்படின்ருக்கு. கூரை போட்டனர், அதுக்கு வந்து கூரை வேந்தனர் தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஆன்சரும் ஏ தாங்க. ஃபிஃப்த் ஒன் வந்து கரெக்டு, ஆன்சர் ஏ. அதுக்கப்புறமா சிக்ஸ்த் ஒன் வந்து பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்ருக்கு. செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, ஓங்கலோசை. அப்போ ஓங்கலோசை தான் வித்தியாசமாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து ஓங்கலோசை தான் மார்க் பண்ணியிருக்கேன். நான் மார்க் பண்ணது வந்து டி. ஆன்சரும் டி தாங்க சிக்ஸ்த் ஒனுக்கு. அதுக்கப்புறமா செவன்த் ஒன் எதிர்ச்சொல். ஊக்கத்துக்கு வந்து பொருள் வந்து உற்சாகம் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ஞாபகம் இருக்குது. அப்போ வந்து எதிர்ச்சொல் வந்து சோர்வாக தான் இருக்கும். சோர்வு, சோம்பல் அப்படின்னு சி தான் நான் மார்க் பண்ணேன். ஆன்சரும் செவன்த் ஒனுக்கு வந்து சி தான்.
அப்படின்னு நினச்சி நான் மார்க் பண்ணியிருக்கேன். எயித்து ஒன் வந்து நீள் உழைப்பு என்பதை பிரித்தெழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. எனக்கு நீள் கூட்டல் உழைப்பு தான் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் நான் வந்து மார்க் பண்ணது வந்து நீண்ட கூட்டல் உழைப்பு தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆன்சர் வந்து டி தாங்க. எயித் ஒன் வந்து நான் மார்க் பண்ணது தப்பு.
அதுக்கப்புறமா நைன்த் ஒன், பயனில்லாத கலர் நிறத்திற்கு ஒப்பானவர் வந்து நான் கல்லாதவர் தான் போட்டிருக்கேன். ஒழுக்கமற்றவர், வலிமையற்றவர்லாம் வராது, கல்லாதவர். 10th one வந்து திருக்குறளின் வழியில் துன்பப்படுபவர் வந்து நாவை காக்காதவர் தான் மார்க் பண்ணியிருக்கேன். அதுதான் ஆன்சரும் கரெக்டு. 10th ஒனுக்கு வந்து டி.
டி தான் கரெக்டு. அதுக்கப்புறமா 11th one வந்து நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் வலுத்தற்று. இதுக்கு வந்து இடம் பொருள் அணி கேட்டிருக்காங்க, பெற்றுள்ள அணி. வந்து நான் மார்க் பண்ணது தன்மை அணி. ஆனால் ஆன்சர் வந்து உவமை அணி. இதுக்கு வந்து நான் மார்க் பண்ணது தப்பு. 11th one 12th one வந்து ஔவையார் இயற்றிய நூல் வந்து நான் மார்க் பண்ணது நன்னெறிங்க. ஆனால் ஆன்சர் வந்து டி தான் கரெக்டு. நான் மார்க் பண்ணது தப்பு. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி வந்து யோவான்னு சொல்கிறாங்க, அருளப்பன்னு சொல்கிறாங்க. ஆனால் வந்து அருளப்பன் தான் மார்க் பண்ண, யோவான் தான் ஒவ்வொரு ஆன்சர் கீழே சொல்கிறாங்க.
அஃபிஷியலாக ஆன்சர் ரிலீஸ் பண்ணட்டும் டிஎன்பிஎஸ்சியில், அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா 14th தேம்பாவணியின் பாட்டுடை தலைவன் யாருன்னு கேட்டிருக்காங்க. நான் வந்து இயேசு போட்டிருக்கேன். நான் ஆன்சர் வந்து வளன்.
13th one வந்து முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு. நான் மார்க் பண்ணது பி, சேர நாடு. ஆனால் ஆன்சர் வந்து டி, சோழ நாடு தாங்க. அதுக்கப்புறமா சேரிமொழியார், இதுக்கு வந்து 16th ஒன்றுக்கு வந்து நான் மார்க் பண்ணது வந்து தூது மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆன்சர் வந்து டி தான் கரெக்டு, பல்லு. 17th வந்து ஆன்சர் வந்து நான் வந்து தூது தான் மார்க் பண்ணியிருக்கேன். சந்து இலக்கியம், வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. இது பி தாங்க கரெக்டு 17த்துக்கு. 18த்துக்கு வந்து புலமை பெருங்கடல் என அழைக்கப்படுபவர் வந்து நான் மார்க் பண்ணது வந்து மு. வரதராசனார், பி. ஆனால் டி தாங்க கரெக்டு, தேப்போ மீனாட்சி சுந்தரனார். நான் மார்க் பண்ணது தப்பு. 19 வந்து காந்தியடிகள் தமிழ் வந்த போதெல்லாம், தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர் வந்து நான் மார்க் பண்ணது CN Annadurai. ஆனால் ஆன்சர் திரு we Kalyana Sundaranar. இதுவும் தப்பு.
அதுக்கப்புறமா 20த்துக்கு வந்து எனக்கு வந்து கால்டுவெல் ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் வந்து ஹோக்கன் தான் கரெக்டோ அப்படின்னு நான் அதை மார்க் பண்ணிட்டேன். ஆனால் ஆன்சர் வந்து 20த்துக்கு சி தாங்க கரெக்டு. அதுக்கப்புறம் வந்து 21 வந்து ஆன்சர் வந்து நான் வந்து ஞாபகமே இல்லை, ஃப்ளூக்கில் தான் அடிச்சு விட்டேன். ஏ தான் மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆன்சர் வந்து பி தாங்க கரெக்டு. 22க்கு வந்து நாடகக்கலையை மீட்டெடுப்பதே நமது குறிக்கோள் என்றவர் வந்து
ஞாபகம் இருந்துச்சு. ஆனாலுமே
தப்பாக தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். சங்கரதாச சுவாமிகள் மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து பி தாங்க கரெக்டு. 23 வந்து உலகில் பல்வேறு பகுதியில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவது வந்து செய்தி படம் தான் ஆன்சர். ஆனால் கருத்து படம்னு ஒரு ஆன்சர் கீழே சொல்கிறாங்க. அஃபிஷியலாக ஆன்சர் ரிலீஸ் பண்ணட்டும், அப்புறம் பார்த்துக்கலாம். 24த்துக்கு வந்து தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்திற்கு தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் வந்து புதுமை பித்தன். நான் இதுதான் ஆன்சர் வந்து மார்க் பண்ணியிருக்கேன். 24த்துக்கு டி தான் ஆன்சரும் கரெக்டு. 25th தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கிய வந்து நான் முத்துசாமி தான் மார்க் பண்ணியிருக்கேன், அதுதான் கரெக்டு. 26th வந்து நான் வந்து ஆன்சர் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, காந்தியடிகள் வந்து பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணம் வந்து இதெல்லாம் இருக்காது, ஹரிச்சந்திர நாடகம் வந்து பொய் சொல்லாமல் இருக்கிறது, இது வந்து தான் கரெக்டாக இருக்கும். சிறுவனை பிதிர்பத்தி நான் வந்து ஒரு ஃப்ளூக்கில் அடிச்சு விட்டேன், ஆனால் அது கரெக்டாக ஆயிடுச்சு டி. 27த்துக்கு வந்து குந்தி தின்றால் குன்றும் கரையும், கரையும் வந்தால் அழியும் வரும்னு நினச்சேன், நான் அது வராது அப்படின்னு நினச்சி நான் எளிதில் மனதில் பதித்தல்னு நான் சியை மார்க் பண்ணிட்டேன். ஆனால் ஆன்சர் வந்து பி தாங்க கரெக்டு. நான் மார்க் பண்ணது வந்து தப்பு. இந்த கொஷினுக்கு வந்து ஆன்சர் தப்பாக மார்க் பண்ணியிருக்கேன். 28க்கு வந்து நான் வந்து பி தான் மார்க் பண்ணியிருக்கேன், கரெக்டாக மார்க் பண்ணியிருக்கேன். நான் மார்க் பண்ணது பி, ஆன்சரும் பி தாங்க. 29த்துக்கு வந்து பிறவினை சொற்களை கண்டறிகன்னு இருக்குது. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கே, அதெல்லாம் கேட்ட மாதிரி இருக்குது. நனைந்தான், படித்தான், திருத்தினான், நனைந்தான். நான் சி தான் கரெக்டாக இருக்குது. வருவித்தான், திருத்தினான் அப்படின்னு சி தான் மார்க் பண்ணேன். ஆன்சரும் சி தான்.
13த்துக்கு வந்து நான் வந்து பி தான் மார்க் பண்ணேன். ஒரு வேலையை செய்கிறாள்ல பூங்குழலி, அதனால் நான் பி தான் மார்க் பண்ணேன். பி தான் ஆன்சரும் கரெக்டு. அதுக்கப்புறமா
32க்கு வந்து கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துக. நான் வந்து பி தான் மார்க் பண்ணியிருக்கேன். பி தான் ஆன்சரும் கரெக்டு.
அதுக்கப்புறமா வெண்பாவுக்குரிய ஓசை, அது வந்து துள்ளலோசை, தூங்கலோசை, அகவலோசை, செப்பலோசை. செப்பலோசை ஸ்ட்ரைக் ஆச்சு. ஆனால் வந்து நான் மார்க் பண்ணது துள்ளலோசை தாங்க மார்க் பண்ணேன். ஆன்சர் வந்து டி, நான் மார்க் பண்ணது தப்பு.
34த்துக்கு வந்து நான் மேட்ச்சில் தாங்க மிஸ்டேக் பண்ணிட்டேன். என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, கொஷினை வச்சு ஆன்சர் போடுறதா, ஆன்சர் வச்சு கொஸ்டினில் மார்க் பண்ணுறதான்னு சுத்தமாக தெரில. நான் மார்க் பண்ணது வந்து ஆன்சரை வச்சு கொஸ்டினில் நம்ம ஸ்கூல் டைமில் மார்க் பண்ணுவோம் பாருங்கள், அந்த மாதிரி மார்க் பண்ணிட்டேன். ஆனால் வந்து ஆன்சர் வச்சு தான் மார்க் பண்ணணும். பி தான் கரெக்டு. சும்மா ஃப்ளூக்கில் மார்க் பண்ணேன், ஆனால் வந்து பி தான் கரெக்டு.
ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஃபஸ்ட்டு எழுதும் போது கரெக்டாக நான் பார்த்துட்டு போனேன். ரிவைஸே பண்ணலங்க. இதில் சும்மா எக்ஸாம் அப்ளை பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுக்காக நான் போய் எக்ஸாம் எழுதுனேன். ஆனால் வந்து மேட்ச் வந்து இப்படி எழுதணும்னு தெரியும், ஆனாலுமே தப்பு நான் பண்ணிட்டேன். கொஷின்லேருந்து போடுறதா ஆன்சர்லேருந்து கொஷின் போடுறதா அப்படின்னு தெரியலை. நான் கொஷின்லேருந்து ஆன்சர் பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் வந்து இந்த ஃப்ளூக்கில் அடித்தனால கரெக்டாக ஆயிடுச்சு. 35த்துக்கு வந்து 5க்கு வந்து என்னென்னா
17க்கு வந்து நான் 11 போட்டேன். ஆனால் வந்து ஆன்சர் ஏ தாங்க கரெக்டு.
36 வந்து இனியவை 40, அதுக்கு வந்து நான் மார்க் பண்ணது ஏ, ஆனால் பி தாங்க ஆன்சர் கரெக்டு. 37க்கு வந்து
பூவையும் குயில்களையும் பொலங்கை வண்டரும், அதுக்கு வந்து பூவை வைக்கிற இடத்துல பொண்ணை வச்சு பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அதனால நான் பி மார்க் பண்ணேன். ஆனால் ஆன்சர் வந்து சிங்க. 38 வந்து உத்தரகாண்டம் எழுதிய வந்து ஒட்டக்கூத்தை தான் மார்க் பண்ணேன். அதான் ஆன்சரும் கரெக்டு. பாரதியார் பாடிய பாடல்கள் ஒன்று வந்து நான் மார்க் பண்ணது குடும்ப விளக்கு. ஆனால் ஆன்சர் வந்து சி. 39க்கு சி. 40 வந்து வாழங்கே நீண்டி எழுந்த வள்ளுகிறெங்கே நாளோ, இதுக்கு வந்து நான் மார்க் பண்ணது ஏ, சொக்கநாதர் பலபட்டடையார். ஆனால் ஆன்சர் வந்து கவி காளமேகம். ஆன்சர் டவுட்டாக இருக்குது, அஃபிஷியலாக ஆன்சர் ரிலீஸ் பண்ணோன்னா பார்த்துக்கலாங்க. அடுத்து 41க்கு வந்து நான் வந்து டிக் பண்ணது வந்து அனைத்தும் சரி டின்னு மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து ஏ தாங்க கரெக்டு. நான் மார்க் பண்ணது தப்பு, ஏ தான் கரெக்டு. 42க்கு வந்து திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் வந்து ஜியு போப்புன்னு மார்க் பண்ணியிருக்கேன். ஆனால் ஆன்சர் வந்து காந்தியடிகள் தான் கரெக்டு. நான் மார்க் பண்ணது தப்பு. அதுக்கப்புறமா 43க்கு வந்து நான் மார்க் பண்ணது
வாணிதாசன் ஏ, ஆனால் ஆன்சர் வந்து பி தான். உவமை கவிஞர் சுரதா தான் கரெக்டு. 44க்கு வந்து பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர் வந்து உடுமலை நாராயண கவி, பி தான் கரெக்டு. நான் மார்க் பண்ணது வந்து ஏ, நான் மார்க் பண்ணது தப்புங்க. 45க்கு வந்து வாழ்வின் செம்மையை செய்பவள் நீயே, அதுக்கு வந்து பாரதிதாசன் தான் கரெக்டு, சி. நான் மார்க் பண்ணது பாரதியார் ஏ.
படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் வந்து நாடகம். ஏன்னா நடித்து காட்டுவாங்கள்ல, நாடகம் தான் கரெக்டு. ஒவ்வொரு ஆன்சருக்கு வந்து சின்னு சொல்கிறாங்க. அஃபிஷியலாக ஆன்சர் ரிலீஸ் பண்ணிட்டோம், அப்புறம் பார்த்துக்கலாம். 47க்கு வந்து ஞாபகம் இருந்துச்சு மக்கள் கவிஞரை வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். அதுக்கப்புறம் இது வந்து உடுமலை நாராயண கவின்னு டி தாங்க ஆன்சர் கரெக்டு. 48ல் வந்து தவறான தொடரை தேர்ந்தெடுக்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. பொது நூலகம் வந்து மும்பையில் இல்லை, திருவனந்தபுரத்தில் தான் இருக்குது அப்படின்னு கொஞ்சம் ஸ்ட்ரைக் ஆச்சு. அதனால் பிஏ டிக் பண்ணேன், பி தான் ஆன்சரும் கரெக்டு. 49 வந்து வா என்ற வேர்ச்சொல் வினைமுற்று வந்து நான் டிக் பண்ணது வந்து வந்து, ஆனால் ஏ தாங்க கரெக்டு.
நான் மார்க் பண்ணது தப்பு. 15th கொஷினுக்கு வந்து
நான் சி மார்க் பண்ணியிருக்கேன், ஆனால் வந்து பி தாங்க
கரெக்டு. ஃபஸ்ட்டு 50 கொஷின் வந்து தமிழில் நான் எத்தனை கொஷின் ரைட்டு தப்பு அப்படின்னு பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். ஃபஸ்ட்டு 50 கொஷின் பார்த்தாச்சு. அடுத்த 50 வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்களும் TNPSC exam எழுதிருந்தீங்க அப்படின்னா எத்தனை கொஷின் ரைட்டு எத்தனை கொஷின் தப்பு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இந்த எக்ஸாமுக்கு சுத்தமாக புக்கே தொடலைங்க. ரெண்டாவது தடவை நான் இப்போ வந்து எக்ஸாம் Group 4 எழுதுகிறேன். ஃபஸ்ட்டு தடவை எழுதும் போது கூட ஏதோ நான் வந்து படிச்சிருந்தேன். இந்த தடவை புக்கே தொடலைங்க. ஃப்ளூக்கில் அடிச்சதுனால ஏதோ கரெக்டு அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த எக்ஸாமுக்காவது நல்லா படிப்போம் அப்படின்னு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Nilas 360க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Bye friends.